Toda essa droga e já bem malhada antes de nascer. Não me ofereceram nenhum cigarro. Fiquei na porta estacionando os carros.
இடுப்பெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது. நல்லா பாடினாங்க, ஆனா என்ன பாடுனான்னு தான் புரியல. நல்லா கருத்தா பாடுனா, ஆனா என்ன பாடுனான்னு தான் தெரியல. ஒரு பஞ்சில் மட்டும் அவ்வளோ பேரும் குதிச்சாங்க பாருங்க, அங்கதான் எனக்கு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு. என்னதான் இருந்தாலும் தமிழ் பாட்டு மாதிரி வருது. இந்த போட்டான் பாருங்க பீட்டை. சார், ஏ வாடா வாடா தமிழா, அந்த பாட்டு சார். அதான் சார், அதான் சார், தளபதி பாட்டை போடுறாங்க. வேற உட்காந்துக்கிட்டு நம்ம ஊரில் உழைப்பாளர் செய்யலாம்னா அது ஒரு கதை இருக்கும். இந்த அம்மா எதை பிடிச்சி வளைச்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே, குச்சை பிடிச்சி வளைக்குது. முதலாளி நினைக்கிறேன். Information sir, information is wealth.
சரியான டயலாக் தெரியுமா அது?
அந்த பக்கம் போகலாமா? ஏ சிகப்பு மஞ்சள் பச்சைலாம் இருக்குல்ல,
ஹாட் டாக்கே $10 10 ரூபா.
ஆன் ரோட்லேயே பார்த்தீங்கல்ல காக்டெயில் ஷாப்பு, மறுபடியும் சோத்து கடை.
அவ்வளோதான், நம்ம போகலாம் போகலாம்.
அந்த எண்டு வரைக்கும் கடை இல்லையா?
அங்கே தானே போய் சாப்பிட்டு வரணும். ரோடு காலியாக இருக்கும். அது நம்ம ஏதாவது சாப்பிட்டு நம்ம பயந்துக்கணும்யா.
ஆ புரியல.
ஏதாவது சாப்பிட்டு அது நான் எனக்கு புரிஞ்சுச்சுன்னா
ஃபோர்டலிசா கார்னிவலே இப்படி இருக்குது, ரியோ கார்னிவல் எப்படி இருக்கும்? நம்ம இப்போ நேராக கப்பலுக்கு போகிறோம், கப்பலை தூக்குறோம், ரியோவுக்கு போகிறோம், கார்னிவலை முடிச்சுட்டு இங்கே வரோம்.
அடுத்த சாட்டர் ரியோ கிடைக்கலாம்ல.
இது கிடைச்சதே பெரிய விஷயம். கார்னிவல் ஸ்டார்டிங் டே அன்னைக்கு பிரேசிலில்.
போகலாம் சாமி, இதுக்கு மேலே எங்கே சாமி போகிறது?
ஆனால் இதெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த தாய்லாந்து பட்டாயா ரோடு மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து இவங்கெல்லாம் ஃபேமிலி. நன்றிங்க.
ஆமாம் மக்களே, போக மக்களே, எங்கே மக்களே போயிட்டே இருக்கு.
சொல்லுங்கள்,
என்ன சொல்லுங்க,
இந்த ஊரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு, எத்தனையோ வருஷம் கழிச்சு பிரேசிலுக்கு வந்துருக்கிறோம்.
இளமை இளமை ஊஞ்சல் ஆடுதா?
Back to all old memories, sweet memories of Brazil.
Old memories. முதுகு வலியும் கால் வலியும் வரும்போது தான் தெரியுது எவ்வளோ இளமையை மிஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு.
இப்போதான் தெரியுது ஏன்டா நம்ம கண்டெய்னர் போட்டோம், பல்க் ரியோக்கே வந்திருக்கலாம்.
ஆளாம் பல்கிலே தான் இருந்தேன், ஆளாம் கெத்து. நான் பிரேசிலுக்கே நிறைய தடவை வந்திருக்கிறேன்.
ஒரு பிளாட்ஃபார்ம்
இதில் பிரேசிலே சுற்றி சுற்றி போகலாம் போகலாம்.
இல்லை,
என்ன சார் இந்த ரோட்டில் ஆளே இல்லை நம்மளுக்கு.
எல்லாமே
ஆனால் ரொம்ப தைரியம் தான் சார், ஆளே இல்லாத பிரேசிலில் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
கூட கொடுங்க வச்சுருக்கோம்.
உட என் தலைவன் ஆயுதத்தை கையில் எடுத்துட்டான்டா. எவன் வந்தாலும் அடிதான்டா,
செக்யூரிட்டி கேட்போமா?
எவன்ட்டையும் கேட்க வேணாம், வாங்க சார்.
ஓ, அநேகமாக இதை இந்த ரோடு
இந்த பாருங்க சார், இந்த லெஃப்ட்டு நம்ம இங்கே இதில் வந்தோம். இவனுங்க ரோட்லேயே கிளப்பு நடத்துகிறாங்க. அவுட்டிங் முடித்து சக்ஸஸாக திரும்பிக்கிட்டு இருக்கோம்.
8 கிலோமீட்டர்.
அடாது மழையிலும் கப்பலுக்கு போயே தீரணும்னு அடம் பிடிச்சி சார் வந்துட்டு இருக்கிறாரு. வேண்டாம் சார், அடுத்த வாரம் போகலான்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றாரு. கார்னிவல் சிறப்பாக முடிஞ்சிது, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.